புள்ளின் வாய்க்கீண்டானை பொல்லாம் அரக்கனை புள்ளின் வாய்க்கீண்டானை பொல்லாம் அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடி போய் கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடி போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் ஊரங்கீற்று புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் புள்ளும் சீலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோம் பாவாய் நீ நல்நாளால் பள்ளி கிடத்தியோம் பாவாய் நீ நல்நாளால் கள்ளம் தவிர்த்து கலந்தேலோரெம் பாவாய் கள்ளம் தவிர்த்து கலந்தேலோரெம் பாவாய் புள்ளின் வாய் கீண்டானை. ஆ.
பதிமூன்றாவது பாசுரம். புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடி போய் பிள்ளைகள் எல்லோரும் பாவை களம் புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பின கான் போதரி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். இதன் பொருள், கம்சனால் ஏவப்பட்ட பகாசுரன் என்னும் கொக்கு உருவம் கொண்டு கண்ணனை கொல்ல வந்த அரக்கனை அவன் வாயை கிழித்து அழித்தவனும் பத்து தலைகள் கொண்ட ராவணனின் தலையை கொய்யவும் அவதாரம் எடுத்த நாராயணனின் புகழை பாடியபடியே நம் தோழியர் எல்லோரும் பாவை விரதம் இருக்கும் இடத்திற்கு சென்று விட்டார்கள். நீ கீழ்வானத்தில் வெள்ளி முளைத்ததையும் வியாழன் மறைந்து விட்டதையும் பார்க்கவில்லையா? சூரியன் உதித்து சந்திரன் மறைய ஆரம்பித்து விட்டான். பறவைகள் கீச் கீச் என்று பாடுகின்றன. தாமரை மலர் போன்ற கண்களை உடைய பெண்ணே, இந்த விடியற்காலைக்கு உண்டான அனைத்து அறிகுறிகளும் தெரிந்தும் நீ உடல் நடுங்கும்படி குளிர்ந்த நீரில் நீராட வராமல் என்ன செய்கிறாய்? நம் கண்ணனை நினைக்கும் ஒவ்வொரு நாளும் நன்னாளே. மார்கழியில் அவனை நினைப்பது இன்னும் சிறப்பு அல்லவா? எனவே துன்பம் என்னும் பாவனையில் தூங்குகின்றதை தவிர்த்து எங்களுடன் நீ நீராடவா. திருட்டுத்தனமாக தூங்குவது போல் பாசாங்கு செய்வதை திருட்டுத்தனம், அதாவது கள்ளத்தனம் என்கிறாள் ஆண்டாள். அடுத்த